மனைவி எவ்வளவு சொல்லியும் கேட்காத Robo Shankar உயிரை பறித்த இலங்கை விருந்து, நண்பன் சொன்ன சீக்ரெட் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நடிகர் Robo Shankar உடல்நலக் குறைவுனால சில நாட்களுக்கு முன்னாடி உயிரிழந்திருக்காரு. ஏற்கனவே அதிகமா மது குடிச்சதுனால தான் மரணத்துடைய விளிம்பு வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. இப்போ மரணத்தை தழுவி இருக்கிறது பலருக்கும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இந்நிலையில நடிகரும் சங்கருடைய நெருங்கிய நண்பருமான காதல் சுகுமாரன் தனியார் யூடியூப் சேனலுக்கு அளித்திருக்க பேட்டியில பேசியிருக்காரு. சில ஷாக்கான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது நடிகர் Robo Shankar சில வருடங்களுக்கு முன்னாடி உடல்நல குறைவுனால பாதிக்கப்பட்டிருக்காரு. அதிக அளவு அவர் மதுவை தொடர்ந்து குடிச்சதுனால நோய் வந்து நண்பர்கள், மருத்துவர்கள், குடும்பத்தினர் உதவியோடு அதுல இருந்து மீண்டு வந்திருக்காரு. அப்படி மீண்டு அவர் அறவே குடிய நிறுத்தி தன்னுடைய கரியர்ல முழு கவனத்தை செலுத்தியிருக்காரு. மது ஏற்படுத்தக்கூடிய தீங்கு குறித்து தொடர்ந்து பேசியும் வந்திருக்காரு. அதை தொடர்பான விளம்பரங்களையுமே நடிச்சிருக்காரு. அவருடைய உடல்நிலை திடீர்னு சில நாட்களுக்கு முன்னாடி குன்றி போயிருக்கு. ஒரு படத்தின் ஷூட்டிங்ல இருந்தப்ப ரத்த வாந்தி எடுத்து மயங்கி விழுந்திருக்க அவரு பெருங்குடியில இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. எப்படியாவது அவரை உயிர் பிழைக்க வச்சிடணும் அப்படின்ற அவர் மருத்துவர்கள் கிட்ட போராடி இருக்காரு. ஆனா சில நாட்களுக்கு முன்னாடி சிகிச்சை பலன் இல்லாம இறந்தும் போயிட்டாரு. சங்கருடைய இந்த உயிரிழப்பு பலரையும் சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. அவருடைய குடும்பத்தினருக்கு பெருத்த இடியாதான் இது மாறி இருக்கு. திரைத்துறையினர், ரசிகர்கள்னு பலரும் சங்கருடைய உடலுக்கு நேரில் சென்று அஞ்சலி செலுத்தியிருக்காங்க. தங்களுடைய ஆறுதலை செலுத்தியிருக்காங்க. சங்கருடைய இறுதி ஊர்வலத்தின் போது அவருடைய மனைவி பிரியங்கா நடனமாடி அஞ்சலி செலுத்தி சங்கரை வழி அனுப்பியும் வச்சிருக்காரு. இதனை பார்த்த ஒரு தரப்பினர் வந்து விமர்சனங்கள், இதெல்லாம் நம்ம கலாச்சாரமானு கேட்டாங்க. நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணியிருக்காங்க. இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரோபோ சங்கருடைய நெருங்கிய நண்பரான காதல் சுகுமார் இருக்கார் இல்லையா, அவர் வாவ் தமிழா அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி அளிச்சிருக்காரு. அந்த பேட்டியில அவரு சங்கர் திறமை வாய்ந்த கலைஞன், அளவுக்கு அதிகமா மது குடிச்சதுனால ஏற்கனவே உடல்நலம் சரியில்லாம இருந்தாரு, அதுக்கப்புறமா மீண்டு வந்தாரு. பிரியங்காவுடைய சங்கர் பழக்க வழக்கங்கள் குறித்து கேட்டா எவ்வளவுதான் சொல்றது அப்படின்னு சோர்வோட கேட்பாங்களாம். அது மட்டும் இல்லாம சங்கர் அதுல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறமா பிரியங்கா பேசாமல் இருந்து பார்த்திருக்காங்க, சாப்பிடாம இருந்து பார்த்திருக்காங்க. அவ்வளோ விஷயங்கள் பண்ணி தான் அவரை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது சங்கருக்கு இலங்கை எப்போ போனாலுமே அங்க நிறையவுமே ஊர் சுத்துவாரு, நிறைய சாப்பிடுவாரு, நிறைய சரக்கு அடிப்பாரு. ஸோ அந்த ட்ரிப் அடிக்கடி போகிற சமயத்துலலாம் அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஏன்னா ஈவெண்ட்டுக்காக ஃபாரின்லாம் போகும்போது இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் நிறைய வந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.